பத்து கட்டளைகளை பழைய ஏற்பாட்டில் கொடுத்த தேவனே அதில் எட்டாவது கற்பனை கட்டளையை மீறினார். அது என்ன? விபசாரம் செய்யாதிருப்பாயாக. ஏன் மீறினார் அப்படின்னு சொல்லலைன்னா, ஏன்னா கன்னி மரியாள் வயிற்றுல வந்து பரிசுத்த ஆவியானவரில் என்ன ஒரு குமாரனை பெறுவாள், கர்ப்பம் தரிப்பேன் அப்படின்னு சொன்ன பிதாவாகிய தேவனை தான் பொண்ணு தான் பிள்ளைக்கு என்ன மகன் மகள் தானே ஜோசப்பும் மரியாளும். என்ன மரியாள் மக வயிற்றுலேயே வந்து அவர் தெய்வம் வந்து குழந்தைய பிறக்கிறாரு. அப்போ அந்த தெய்வம் பிறந்துருந்துச்சுன்னா என்ன அந்த குழந்தைன்னு சொல்லு சொல்லியிருப்பாங்களா மரியாள்? என்ன இல்லை அப்பா அப்படின்னு கூப்பிட்டு இருப்பாங்களா மாம்சத்தில்? ம் அப்போ இனிஷியல் யார் இனிஷியலை போட முடியும் சர்டிஃபிகேட் பிரகாரம்? மாம்சத்தில் பிதாவாகிய தேவன் போட்டுக்கிறதா? உலகத்தை பொறுத்த சிருஷ்டி கர்த்தர் அப்படின்னு இனிஷியல் போட்டுப்பாரா? இயேசுக்கு போட்டுருப்பாங்களா மரியாளும் யோசேப்பும்? யோசேப்பு அப்போ கேட்பார்ல, என்ன ஆண்டவரே நீங்கள் தான் பத்து க கட்டளைகளும் கற்பனைகளும் மூசை மூலியமாக கொடுத்து விட்டீங்க, அதை நீங்களே மீறுறீங்க. ஏன் உங்களால் தான் இல்லாதவங்க வந்து இருக்கிற போல் அழிக்கிற தெய்வம் இல்லை, நீங்களே இதெல்லாம் தான் வந்து ஒரு குழந்தைய உருவாக்கியிருக்கலாம்ல, நீங்களே பிறக்கலாம்ல, ஏன் நான் கட்டிக்க போகிற என்ன எனக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண் வயிற்றுல வந்து பிறக்குறீங்க, அதுவும் ரகசியமாக உங்கள் தூதனை விட்டு என்ன எங்ககிட்ட மட்டும் எங்கள் ரெண்டு பேர்கிட்ட மட்டும் சொல்கிறீங்க, அது பரிசுத்த ஆவியானவரால் பிறக்கப்படுது அப்படின்னா இது எப்படி ஆண்டவர் சாத்தியம்? அப்போ நீங்களும் உங்கள் கற்பனை மீறுறீங்களா அப்படின்னா ஜோசப் கேட்பார். என் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டி வயிற்றுல தான் நீங்கள் பிறப்பீங்க அப்படின்னா நீங்கள் உலகத்துக்கே சொல்லிவிடுங்க, இந்த இந்த மக வயிற்றுல நான் பிறக்க போகிறேன், இந்த மகளுக்கு வந்து மாலை போட்டு மரியாதை போட்டு என்ன தனியாக உட்கார வச்சு என்ன உலகத்தை படுத்த தெய்வம் ஒரு மனுஷனுக்குள்ளார வந்து பிறக்கிறான்னு அவங்கள பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் பண்ண வேண்டியது தானே மரியாளுக்குன்னு சொல்லியிருக்கலாமே. சரி, என் பொண்டாட்டி வயிற்றுல நீங்கள் பிறந்தா உங்களுக்கு நான் அப்பனா இல்லை யார் அப்பன்னு ஜோசப் கேட்டுருப்பார்ல. மாம்சத்தில் நீங்கள் உலகத்தை படுத்த சிருஷ்டிகர்த்தா, பத்து கட்டளை கற்பனைகளை கொடுத்த சிருஷ்டிகர்த்தா, என்ன உங்களுக்கு இனிஷியல் நானானா, அப்போ நானான பெரியவன் அப்படின்னு ஜோசப் கேட்டிருப்பார். ம் ஊர் உலகத்துக்கு தெரியாமையா உங்கள் தூதனை விட்டு என்ன கன்னி மரியாள் வயிற்றுல இது வந்து பரிசுத்தாவினரில் எதுக்கு ரகசியமாக சொல்லலாம், ஏன் பயமா அப்படின்னா யோசேப்பு கேட்டிருப்பார். எல்லாரும் சொல்கிறாங்க இவன் யோசேப்பின் மகன் அல்லவா, ஆ இவன் வந்து மர வேலை செய்கிற மரம் இது மகன் அல்லவா அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இவர் தெய்வமாக மாம்சத்தில் இயேசுவை பிறந்தாருன்னா என்ன இயேசுக்கு இயேசு அப்பா அப்பா அம்மாவை பார்த்து மகனே மகளே என்னன்னு கூப்பிட்டுருக்கணும். ஏன் தாயை தகப்பனேன்னு கூப்பிட்டு இருக்காங்க? அங்கே யாருடைய இனிஷியல் போகிறது? நான் பெக்காத பிள்ளைக்கு எப்படிங்க என் இனிஷியல் வரும்னு தானே யோசேப்பு கேட்டிருப்பார். இவர் தான் சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு ரகசியமே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு தான் அவர் மாம்சத்தில் ஏ இயேசுவா மாம்சத்தில் பிறந்தாருன்னதாகவே இருக்கட்டும்.
அப்போ அவரோட ஆதார் கார்டில் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி அவரோட ஆதார் கார்டில் இனிஷியல் என்ன? சும்மாவோ பொய்யாவோ போட சொல்லுவாரா? உலகத்தை பொறுத்த சிருஷ்டிகர்த்தா, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாத கர்த்தர் என்ன இப்படி பொய் சொல்லுப்பா? ஜோசப்புன்னு வந்து என்ன நான் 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 கிரியேட் பண்ண மனுஷன் அவன் அவன் இனிஷியலே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு தனக்கு தானே பிதாவான தேவன் என்ன இயேசுக்கு இனிஷியலை போ போட்டுக்கிட்டாரா? ஜோசப்பை ஜே ஜீசஸ் அப்படின்னு போட்டுக்கிட்டாரா? பிதாவாகிய தேவன் அவருக்கு ஆயிரம் நாமங்கள் உள்ளதில்ல, அதில் ஒரு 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 லெட்டர் எடுத்து இனிஷியலை போட்டுக்கிட்டாரா இயேசு? ஏன் அப்புறம் வந்து நாங்கள் வந்து நான் வேசித்தனத்தில் பிறக்கலன்னு ஏன் இயேசுவை பார்த்து வந்து என்ன இஸ்ரேல் மக்கள் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போனாங்க, டீஸ் பண்ணிட்டு போனாங்க? ஜோசப்பு சரி நீங்கள் பிறக்குறீங்க நான் இனிஷியல் போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் ஊர் உலகம் ஏற்றுக்குமா? இதுக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.